ஆனால் டாக்டர்ஸ் வந்து நோயாளிகிட்ட வந்து அவங்கள வந்து சரியான முறையில் ஒரு மனுஷனாக கூட வேண்டாம், மிருகமாக கூட இல்லை, நாயை விட கேவலமாக நடத்துகிறாங்க. ஏன் இதுன்றேங்க. நீங்கள் என்ன வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதர்களா சொல்லுங்கள்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
Studio Green K Gnanavel Raja வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இப்போ டீனை சந்திக்கணும்னா முடியாது, டாக்டரை சந்திக்கணும்னா முடியாது. இவனுக்கு இன்னும் அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? ஏங்க, ஒரு கமிஷனரை சந்திக்கிறோம், டிஜிபியை சந்திக்கிறோம், ஏன் அமைச்சர்களை சந்திக்கிறோம். நம்ம வந்து நம்ம மக்கள் சார்பாக நம்ம போராடக்கூடிய நபர்கள், நம்ம யார் வேணால் சந்திக்கிறோம். பட் டீனே சந்திக்க முடியாது, டாக்டர்ஸை பார்க்க முடியாது. இல்லை இல்லை பார்க்க முடியாது, அவர் போயிட்டார், அவர் இங்கே இருக்கார், அவர் ரெஸ்ட்டில் இருக்கார். என்னடா இவனுங்க? ஆமாம், நீ எம்பிபிஎஸ் எதுக்கு படிக்கிற? உங்ககிட்ட வரக்கூடிய நோயாளிகளை குணப்படுத்தி உங்களை அனுப்புறதுக்காக தான், அதாவது அதை ஒரு சேவை மனப்பான்மையோடு தான் நீ படிக்கிற. ஆனால் அதுக்காக நீ படிக்கிறியா, அல்லது பெரிய பணக்கார வீட்டில் பொண்ணு கிடைக்கும், அல்லது சமூகத்தில் நமக்கு ஒரு கண்ணியமான ஒரு அந்தஸ்து கிடைக்குன்றதுக்காக நீ படிக்கிறியா? அதான் மலை மேலே ஏற நினைச்சு பள்ளத்தில் விழுந்துட்டு இருக்கு இந்த அரசு. ஏன் ஒட்டுமொத்த டாக்டருக்காக பக்கமே அரசுகளும் கார்பரேட் கம்பெனிகளும் ஒட்டுமொத்த எல்லா மீடியாக்களும் அந்த டாக்டர் டாக்டர் டாக்டர்னு தான் சொல்கிறாங்களே தவிர, அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணையும் தன் தாய்க்காக இப்படி ஒரு தவறை செஞ்சிட்டானே அவனை பற்றி யாருமே பொதுத்தளத்தில் பேசுறதில்லை. ஏன்? அரசு மருத்துவமனையில் வேலை செய்கிறான், தனியார் மருத்துவமனையில் போய் பார்ட் டைம் ஜாப் பண்ணுறான், இருக்கா இல்லைங்களா? அரசு மருத்துவமனையில் அந்த வரக்கூடிய அந்த நோயாளிகளை சீச்சா கேர்லெஸ்னஸ், ரொம்ப கேர்லெஸ்னஸ். இது போன்ற ஒரு நிலை தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிண்டி மருத்துவமனையில் நடந்த ஒரு சம்பவம். நான் ஓமந்தூரார் மருத்துவமனையில் உட்காந்துருக்கேன். எல்லாம் 50-60 வயசு அப்படியே உட்காந்துருக்காங்க. டாக்டர் வராப்புல எல்லாமே எழுந்து வணக்கம் ஐயான்றான் ஒருத்தன், குட் மார்னிங் சார்ன்றான் ஒருத்தன், எல்லாமே சொல்கிறாங்க. பட் இவன் எதையுமே கேர்லெஸ் பண்ணாமல் நேராக போகிறான். நான் யாரான்னு பார்த்தேன், என்ன ஒரு 30-35 வயசு இருக்கு அந்த பையனுக்கு, இந்த டாக்டருக்கு. அப்போது அந்த வயசானவங்க எதுக்கு உனக்கு வணக்கம் செலுத்துவாங்க? நீ என்ன பெரிய
ஒரு டெத் நடந்ததுக்கப்புறம், ஒரு நோயாளி பாதிச்சதுக்கப்புறம், ஒரு அம்மாவுக்காக ஒரு பையன் போய் கத்தி எடுத்து குத்துனதுக்கப்புறம் இப்போ வந்து சொல்கிறவங்க ஏன் இந்த தவறு நடக்கும் போதே முன்னாடி வந்து சொல்ல மாட்டாங்க?
ஏற்கனவே சொன்னால் என்ன நடக்கும் சொல்லுங்க? ஒரு நடக்காதுங்க, ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்காதுங்க.
இன்றைய நேர்காணலில் இந்திய தேசிய லீக் கட்சி தலைவர் tada rahim அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வாங்க.
ஸோ தொடர்ந்து வெளியே ஒரு பிரச்சனை மக்களிடையே பேசப்பட்டுட்டே வருது, டாக்டர் விசஸ் நோயாளி. இங்கே யார் தப்பு பண்ணுறான்னு நினைக்கிறீங்க?
நோயாளி தப்பு பண்ணுற வாய்ப்பே இல்லை. டாக்டர் தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்வதா என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன். நான் அதுக்கு உதாரணங்களை நம்ம வந்து பல விஷயங்களை நம்ம சொல்லலாம். நீங்கள் அரசு மருத்துவமனையில் போனீங்கன்னு சொன்னால் அந்த நோயாளிகள்கிட்ட அந்த மருத்துவர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், செய்கின்ற அந்த அட்ராசிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் இருக்காது. வா போ, வெளியே போ, உட்காரு, ஆ ஓய், கத்து, கூச்சல், இப்படி தான் இருக்குது.
அப்போது இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கும்போது அப்போது அந்த நோயாளிகளுடைய மனநிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். பெரும்பாலும் நோயாளிகள் எதுக்கு போகிறான் மருத்துவர்கிட்ட? சரி, நமக்கு மருந்து மாத்திரை வாங்கிக்குவோம். அந்த டாக்டர், அந்த மருத்துவர் சொல்லக்கூடிய 2-3 ஆறுதலான வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆறுதலான வார்த்தை வந்து நமக்கு நோயை குணப்படுத்தும் அப்படின்றத மருத்துவரை நோக்கி போகிறாங்க. பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய மருத்துவர்கள் யாரும் அந்த நோயாளிகிட்ட ஆறுதலான வார்த்தையே சொல்கிறது இல்லை யாருமே.
சரி,
அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன, அது ஏதோ வானத்திலேருந்து குதிச்சுட்டே.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா அரசு அதிகாரிகள், அதாவது டாக்டர்ஸ் தான் தப்பு பண்றாங்கன்னு சொல்றீங்க.
இல்லை, நான் யதார்த்தத்தை சொல்கிறேன். டாக்டர் தான் தப்பு பண்ணுறாங்க இல்லை. இன்றைக்கி யதார்த்த அரசு மருத்துவமனையில் நீங்கள் போய் பாருங்கள், அப்போ உங்களுக்கு அது எல்லாமே வந்து தெளிவாயிடும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓமந்தூரார் மருத்துவமனை இருக்குது இல்லைங்களா, அரசு மருத்துவமனை தான். அங்கே இலங்கையை சேர்ந்த என் கூட தடால இருந்தார் சிறையில், சிவத்தம்பின்னு சொல்லிட்டு. அவர் வந்து இப்போ சென்னையில் தங்கியிருக்கார். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு பசங்க கூட்டின்னு போய் காமிச்சிட்டு இருந்தேன். அப்படியே இருக்கும்போது திடீர்னு அவரை செக் பண்ணும்போது ஏதோ தலையில் வந்து கட்டி இருக்குது, அதாவது உள்ள கட்டி இருக்குன்னாங்க. அந்த கட்டியை அகற்றினா தான் இந்த நோய் குணமாகும் அப்படின்னாங்க. அப்போது சரி ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே விட்டுட்டோம். அவர் சரி பார்க்கலான்னு அவரும் இருந்தார். இந்நிலையில் அவருக்கு திடீர்னு கை வந்துச்சு, கால் வந்துச்சு, அவருக்கு யாருமே இல்லை. அப்போ நான் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, இப்படி இருக்காங்கன்னு சொல்லும்போது உடனே நம்ம பசங்க கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அட்மிஷனே எடுக்கலை. அப்போ கேட்டால் என்ன சொன்னாங்க, அவங்களுடைய மனைவியோ அல்லது குடும்பத்தாரோ வந்து தான் அட்மிஷன் எடுப்பாங்கன்னு. அப்புறம் நானே கிளம்பி போய் அட்மிஷன் எடுங்க சார், அவர் இலங்கைக்காரர், அவங்களுடைய உறவினர்கள் யாரும் தெரில, ஒரு கால் யார் இருக்கான்னு கூட தெரில, ஏன்னா அவர் வந்து பேச முடியாத நிலையில் ஆகிட்டார். அதனால் உடனே நீங்கள் வந்து அட்மிஷன் எடுங்க, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுங்கள், நாங்கள் இருக்கோம், நான் வந்து சைன் போடுறேன் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு காலையிலேருந்து நாங்கள் தொடர்ந்து போராடுறோம் அங்கே மருத்துவமனையில். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதில் தான் படுத்துட்டு கிடக்கிறாரு. அப்போது ஒரு நோயாளியை வந்து சரி அவர் இப்படி இந்த நிலையில் இருக்கார், நீங்கள் ஆப்ரேஷன் கூட பிறகு பண்ணுங்கள், அவரை பெட்டில் படுக்க வச்சு அவருக்கு உண்டான முதல் உதவி இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட் எய்டுன்னுவாங்களே, அதை செஞ்சு நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், அதை வந்து அந்த நோயாளிக்கு ஒரு ஆறுதலாகவோ இல்லை நோயாளியை கூப்பிட்டு வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். பட் அது எதுவுமே பண்ணல, அந்த ஒரு இதில் வந்து படுத்துகிட்டு இருக்கோம். பட் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் நான் வந்து அதெல்லாம் புகைப்படமாக எடுத்து ஃபேஸ்புக்கு ட்விட்டரில் போட்டு, அதன் பிறகு வந்து பெரியார் திராவிட கழக ராமகிருஷ்ணன், கோவை ராமகிருஷ்ணன் அவர் லைனில் வந்து அதன் பிறகு வந்து என்ன பண்ணுறாரு, நான் வந்து வேல்முருகனுக்கு ஃபோன் பண்ணி வேல்முருகன் வந்து அமைச்சர்கிட்ட பேசி, இந்நிலையில் நான் ஃபேஸ்புக்கில் போட்டோன்னே அதிகாரிகள் எல்லாமே அங்கே வந்துட்டாங்க. உயர் அதிகாரிகளே அந்த
இல்ல, அரசியல் பலம் இருந்து அந்த இடத்துலயும் அரசியல் பலம் இருந்தா மட்டும்தான் டாக்டர்ஸ் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ தூரம் நாங்கள் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணுறேன். நான் அவரை எப்படியாவது அட்மிஷன் பண்ணணும், ஏன்னா அவர் சீரியஸாக இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு யாருமே இங்கே இல்லை, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவர் யாரும் நான் யாரும் அப்படி தான் பார்க்க போனால், சிறையில் பழக்கம் அவ்வளோதான் நட்பு. அப்போ அவரை இது பண்ணுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணோம். அதிகாரிகளே JCIS அவர் ஃபோன் பண்ணுறாரு, ஆனால் அவனுங்க அட்மிஷன் எடுக்கலை. உளவுத்துறை உயர் அதிகாரிகள் ஃபோன் பண்ணுறாங்க, எடுக்கலை. அப்புறம் அதன் பிறகு அரசியல் ரீதியாக வேல்முருகன் வந்து தோழர்கிட்ட பேசணும். தோழர் வந்து உடனே சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட பேசி அதன் பிறகு இரவு 11:30 மணிக்கு தான் வந்து அட்மிஷனே ஆகுது அந்த நபருக்கு. அப்போது நாங்கள் இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி தான் எங்களாலே ஒரு 8 மணி நேரம் அந்த மருத்துவமனையில் அவரை வந்து அட்மிட் பண்ண வேண்டிய நிலைக்கு இருக்குன்னா, பாமர மக்கள் வந்து இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்த முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இது வந்து எங்கேயோ நடந்தது, ஏதோ படித்தது எல்லாம் இல்லை. எனக்கு இப்போ சமீபமாக ஒரு 10 days before நடந்த ஒரு விஷயம்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா பணம் பலமும் அரசியல் பலமும் இருந்தால் மட்டும்தான் அரசு மருத்துவமனையில் கூட அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இப்போ டீனை சந்திக்க போகணும்னு சொன்னால், இப்போ டீனை சந்திக்கணும்னா முடியாது, டாக்டரை சந்திக்கணும்னா முடியாது. இவனுக்கு இன்னும் அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கா? ஏங்க, ஒரு கமிஷனரை சந்திக்கிறோம், டிஜிபியை சந்திக்கிறோம், ஏன் அமைச்சர்களை சந்திக்கிறோம். நம்ம வந்து நம்ம மக்கள் சார்பாக நம்ம போராடக்கூடிய நபர்கள், நம்ம யார் வேணால் சந்திக்கிறோம். பட் டீனே சந்திக்க முடியாது, டாக்டர்ஸை பார்க்க முடியாது. இல்லை பார்க்க முடியாது, அவர் போயிட்டார், அவர் இங்கே இருக்கார், அவர் ரெஸ்ட்டில் இருக்கார். என்னடா இவனுங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. அது
யார் மேல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
யார் மேலே தப்பு இருக்குன்னு சொன்னால், இந்த மருத்துவர்கள் ஏன் இப்படி அலட்சியமாக இருக்காங்க?
ஸோ மருத்துவர்கள் அலட்சியம்.
அதாவது ஆமாம், நீ MBBS எதுக்கு படிக்கிற? உங்ககிட்ட வரக்கூடிய நோயாளிகளை குணப்படுத்தி அவங்கள அனுப்புறதுக்காக தான், அதாவது அதை ஒரு சேவை மனப்பான்மையோடு தான் நீ படிக்கிற. இதுதான் MBBS இருக்கா இல்லைங்களா? டாக்டர்ன்றது அதுதான். ஆனால் அதுக்காக நீ படிக்கிறியா, அல்லது பெரிய பணக்கார வீட்டில் பொண்ணு கிடைக்கும், அல்லது சமூகத்தில் நமக்கு ஒரு கண்ணியமான ஒரு அந்தஸ்து கிடைக்குன்றதுக்காக நீ படிக்கிறியா? அப்போ நீ வந்து ஏதோ ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு கிடைக்கின்றதுக்காக, இல்லை ஒரு சமூகத்தில் அந்தஸ்தான ஒரு இடத்துக்கு நீ அடையணுன்றதுக்காக தான் நீ டாக்டர் படிக்கிற மாதிரி தெரியுது. இன்றைக்கி இருக்கிற மருத்துவர்கள் ஒரு காலத்தில் இருந்தாங்க. மருத்துவர்கள் வந்து நம்ம வந்து கடவுளுக்கு அடுத்தபடியாக பார்த்த நிலை. மருத்துவர்களும் அப்படி இருந்தாங்க. எவ்வளோ பெரிய வியாதியாக போனாலும் கவலைப்படாதீங்க, இது ஒன்றும் இல்லை, இந்த நோய் வந்து குணமடைஞ்சிடும், இதுக்கு நான் மருந்து மாத்திரை தரேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தாங்க. இன்றைக்கி எந்த மருத்துவரும் அப்படி கொடுக்கல. மாத்திரை அது மாதிரி அது இன்ஜெக்ஷன் கூட இவன் போகிறதில்ல. பார்த்தீங்களா? ஏதாவது ஒரு டாக்டர் இன்ஜெக்ஷன் பண்ணதான் நீங்கள் சொல்லுங்கள்.
இது அரசு மருத்துவமனையில் தான் நடக்குதா இல்லை எல்லா மருத்துவமனையிலும்?
இது அரசு மருத்துவமனை நிலை எப்படி இருக்குது? தனியார் மருத்துவமனை நிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இதுக்கு மேலே அப்படியே இருக்குது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நீங்கள் போய் உட்காந்துக்கிட்டு உட்காந்தோன்னா ஃபஸ்ட்டு இந்த டெஸ்ட் எடு, எது பிளட் டெஸ்ட் எடு, அப்புறம் ECG எடு, அப்புறம் வந்து MRI scan எடு, இது எடு, அது எடு, எல்லாம் எடுத்து அவன் டேபிளுக்கு வரதுக்கு முன்னாடி குறைஞ்சி பார்த்தீங்கன்னா 50லேருந்து 75,000 ரூபாய் ஒழிச்சிடணும். இன்னும் அவன் நோயாளியே எப்படி இருக்கான்னு பார்க்கல. அவன் அந்த டெஸ்ட்டுக்கே அவன் வந்து 50லேருந்து 75,000 ரூபாய் கொடுத்துடணும். அதன் பிறகு வந்து அவர் இப்படி பார்ப்பார், ரொம்ப மோசமாக இருக்க, இல்லை இவ்வளோ கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் வந்திருக்கீங்க, நீங்கள் முன்னாடியே வந்திருக்கணும் ஒரு டைலாக்கு. உடனே அவனுக்கு அவ்வளோதான், கை கால் எல்லாருக்கும் உயிர் பயம் தானே.
கை காலெல்லாம் நடுங்கும். அப்போ உடனே என்ன பண்ணணும், அட்மிஷன் பண்ணணும். உடனே அட்மிட் பண்ணுங்க. எவ்வளோ லட்சக்கணக்கில் பிடுங்க. யார் கேட்பா? இதில் வேறு சிக்னேச்சர் வாங்கிக்குவாங்க. இவருக்கு நாங்கள் ஆப்ரேஷன் பண்ண போகிறோம், இவருடைய உயிருக்கு உடலுக்கு எது ஆனாலும் எங்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு காசையும் வாங்கிக்கிறானுங்க. இது செத்துட்டாருன்னா எங்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு கையெழுத்து வாங்குறக்கூடிய ஒரே துறை மருத்துவத்துறை தான். ஏன்னு சொன்னால் இது மேற்கொண்டு நம்ம வந்து நீதித்துறைக்கிட்ட போயோ இல்லை போலீஸ்கிட்ட போய் சண்டை போட்டு இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற சொல்ல முடியாது பாருங்கள். இது எவ்வளோ ஒரு அட்ராசிட்டி நடக்குதா இல்லைங்களா? அப்போது இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இவனுங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு லக்ஸரி லைஃபு. அதுவும் கார்லேயும் சாதாரணமான காரில் இல்லை, லக்ஸரி கார் போகணும். நாம் மட்டும் அப்படி போகக்கூடாது, நம்ம பிள்ளைங்க அப்படி தான் போகணும், நம்ம பொண்டாட்டி அப்படி தான் போகணும், பெரிய பங்களாவில் வசிக்கணும், நம்ம வெளிநாட்டில் நம்ம பசங்க போய் படிக்கணும், இங்கே கூட படிக்கக்கூடாது, வெளிநாட்டில் போய் படிக்கணும். இப்படி ஒரு தாட்ஸில் தான் வந்து இந்த மருத்துவர்கள் எல்லாமே இருக்காங்க. அரசு மருத்துவமனையில் வேலை செய்கிறான், தனியார் மருத்துவமனையில் போய் பார்ட் டைம் ஜாப் பண்ணுறான். 6லேருந்து 8 வரையும் இந்த ஹாஸ்பிட்டல், 8லேருந்து 9 இந்த ஹாஸ்பிட்டல், 9லேருந்து 10 இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கா இல்லைங்களா? அப்போ இது என்ன பண்ணுறான், அரசு மருத்துவமனையில் அந்த வரக்கூடிய அந்த நோயாளிகளை அந்த அவங்க வந்து அணுகுமுறை வந்து ஒரு கேர்லெஸ்னஸ், ரொம்ப கேர்லெஸ்னஸ். அப்போது இது போன்ற ஒரு நிலை தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிண்டி கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனையில் நடந்த ஒரு சம்பவம். இதை தான் நீங்கள் கேட்குறீங்க, மருத்துவர்களா டாக்டர்களா? அதனால தான் இன்றைக்கி விவாத பொருளாக ஆயிருக்கு.
கண்டிப்பா
அந்த விக்னேஷ் என்ற பையன் தன்னுடைய தாயார் வந்து வேற
சார், தொடர்ந்து பார்த்தா டாக்டர் மேலேயே நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. இந்த வாரங்கள் ஃபுல்லாமே தொடர்ந்து டாக்டர்ஸாகவே வந்துட்டு இருக்காங்க. முதல் நாள் பார்த்தா ஒருத்தவர் அம்மாக்காக போய் டாக்டரை கத்தியால் குத்திருக்காரு. இப்போ பார்த்தா நேற்று பார்த்தா வயிற்று வலின்னு போய் ஒரு அட்மிட் ஆன ஒருத்தவர் இறந்துருக்கிறார். போன இடத்துல டாக்டர் இல்லை, யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் சரியாகணும்னா அரசு என்ன மாதிரியான நடவடிக்கையெல்லாம் எடுக்கணும்?
இல்லை, இப்போ அதுதான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இவங்களுடைய அட்ராசிட்டி நம்ம பேசுவோம், அதுக்கப்புறம் என்ன அரசு என்ன நிலை எடுக்கணும், என்ன வழி போகணும். நம்ம டாக்டர்ஸ் தான்.
இல்லை யார் அட்ராசிட்டி பண்ணுறான்னு சொல்கிறீங்க?
இப்போது அந்த விக்னேஷ் ஏன் வந்து அவன் அதுக்கு முன்னாடி எந்த ஒரு சிறு குற்றம் கூட அவனுக்கு வழக்கு கூட இல்லையா? இது ஏன் செஞ்சுருக்கான்? தன்னுடைய தாயார் மற்ற மற்ற மருத்துவமனையில் காட்டியிருக்காங்க. அப்போ காட்டிட்டு கடைசியாக இங்கே கூட்டிட்டு போயிடும், பணம் இல்லை, தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை. அப்போது அரசு மருத்துவமனைக்கிட்ட போகிறாங்க. போகும்போது எப்போவுமே நீங்கள் ஒன்று பார்ப்பீங்க, இந்த டாக்டர்கிட்ட காட்டும்போது ஏற்கனவே நம்ம காட்டின டாக்டர் அவங்க கொடுத்த அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து போய் இவங்ககிட்ட கொடுப்பாங்க. இவர் பார்த்தா தான் இவர் என்ன ட்ரீட்மெண்ட்டு, இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஃபெயிலியர் ஆகிருக்கு, அப்போ இதுக்கு என்ன பண்ணணுன்றது ஒரு டாக்டர் முடிவு எடுப்பார். அதனால தான் அந்த ரிசல்ட் அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க. எப்படி நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கறிஞர்கிட்டேருந்து இன்னொரு வழக்கறிஞர்கிட்ட வழக்கு மாற்றணும்னா கட்டெல்லாம் எடுத்து போய் இன்னொரு டாக்டர் இவர்கிட்ட கொடுப்பாங்க. ஏன்னா அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அதுக்கு பிறகு இவர் பண்ணுவார் இல்லைங்களா? அதேமாதிரி தான் ஒரு டாக்டர்கிட்டேருந்து இன்னொரு டாக்டர்கிட்ட மாறும்போது அப்படி. அப்போ இதை எடுத்து போய் கொடுக்கும்போது அதையே சரியாக பார்க்காம வீசி அடிச்சிருக்காப்புல. வீசி அடைச்சனுடைய விளைவு தான் தன்னுடைய தாயார் எனும்போது அந்த பையன் என்ன பண்ணுறான், ஏதோ கத்தி எடுத்து குத்திறான். அது
தப்பு தானே சார்?
தப்பு தானே?
நம்ம அது சரின்னு சொல்லல, தப்பு தான்.
ம்.
பட் அந்த நிலைக்கு உருவாக்கிய மருத்துவர்களை நீங்கள் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள்.
ம். கண்டிப்பா.
அந்த அந்த நிலைக்கு உருவாக்குற மருத்துவம் ஒன்றும் இல்லைம்மா. நான் அன்றைக்கி அதான் சொன்னேன், நான் ஓமந்தூரார் மருத்துவமனையில் உட்காந்துருக்கேன். எல்லாம் 50-60 வயசு அப்படியே உட்காந்துருக்காங்க.
ம்.
டாக்டர் வராப்புல எல்லாமே எழுந்து வணக்கம் ஐயான்றான் ஒருத்தன், குட் மார்னிங் சார்ன்றான் ஒருத்தன், எல்லாமே சொல்கிறாங்க.
ம்.
பட் இவன் எதையுமே கேர்லெஸ் பண்ணாமல் நேராக போகிறான். நான் யாரான்னு பார்த்தேன், என்ன ஒரு 30-35 வயசு இருக்கான் அந்த பையனுக்கு, இந்த டாக்டருக்கு. அப்போது அந்த வயசானவங்க எதுக்கு உனக்கு வணக்கம் சொல்லு? ஏதோ டாக்டரு வணக்கம் செலுத்தினா அந்த பார்வை நம்ம மேலே படும், ஏதோ மருந்து மாத்திரை கொடுப்ப, கூப்பிட்டு ஆறுதலாக பேசுவேன். அப்படி இல்லைன்னா உடனே உள்ளே போய் உட்காந்தோடனே என்னைய முதல்ல கூப்பிடுவேன், என் நோய்க்கு என்ன மருந்துன்றது கொடுப்பேன் அப்படின்ற ஆர்வத்து தானே. நீ வந்து அந்த மக்களை திரும்பி கூட பார்க்காம, அந்த விஷ் பண்ணுறதுக்கு திரும்பி விஷ் கூட பண்ணாமல் நீ போகிறேன்னு சொன்னால் இவனுங்கெல்லாம் யார்? எனக்கு ஒன்றுமே புரியல. எங்க ஒரு பெரிய பெரிய அமைச்சர் கூட வந்து மக்கள் வந்து கையாட்டினாலோ மக்கள் வணக்கம் பண்ணாலும் திருப்பி பண்ணுறானா இல்லைங்களா? அப்போ இவனுங்களுடைய நிலைகளை பாருங்கள் நீங்கள் தொடர்ந்து. இது நான் வந்து ஏதோ வந்து ஒரு அந்த அரசு அந்த மருத்துவர்கள் மீது ஒரு ஒரு பொய் பிரச்சாரத்தை உருவாக்கல, இது யதார்த்தத்தை சொல்கிறேன். அதாவது ஒரு 2% இருக்காங்க நல்ல மருத்துவர்கள். பட் 98% இப்படியாப்பட்ட மருத்துவர்கள் தான் அரசு மருத்துவமனையில் இருக்காங்க. தனியார் மருத்துவமனை என்பது காசை பறித்து சாப்பிட்றது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ. நீங்கள் ஒரு காலத்தில் எப்படின்னா, ஒரு நோய்க்கு போனீங்கன்னா அந்த மருந்து கொடுத்து அந்த நோயோடு முடிச்சுட்டு அனுப்புவாங்க. இன்றைக்கி நீங்கள் ஒரு நோய்க்குன்னு நீங்கள் போங்க, உங்களை ஃபஸ்ட்டு இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட் எடுத்து சுகருன்னுவான், சுகருக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரெஷர் இருக்குன்னுவான், ப்ரெஷருக்கு அப்புறம் வந்து இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லி கடைசியாக நம்ம சோறு இவ்வளோ திங்குவோம், அவன் கொடுக்குற மாத்திரை இவ்வளோ தின்னுவோம். அப்போ என்ன ஆகிடும்னு சொன்னால், இந்த வியாதி இப்படி இருக்குது, அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, இப்படி பேச பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவன் வந்து அவன் குடும்பத்தை விட்டு பிரிவான், அவனுடைய தொழிலை விட்டு பிரிவான் டோட்டலாக. ஏன்னு சொன்னால் எல்லாருக்கும் வாழணுன்ற ஒரு நல்ல வாசனை வச்சு போடா, இன்னும் மனுஷனுக்கு சாவு எப்போ வேணாலும் வரப்போகுது, இன்றைக்கி இருந்தாலும் சரி என்றைக்கு இருந்தாலும் சரி. இவன் இந்த டாக்டர் நாய் சொல்கிற மாதிரி நம்ம வந்து இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு சாப்பிடாம, நம்ம வந்து குழந்தைங்கிட்ட நல்லா பேசாமல், மனைவி கிட்ட அன்பாக பேசாமல், தொழிலில் வந்து கவனம் செலுத்தாமல், எல்லாம் இந்த நோயை பற்றியே அவனுக்கு அப்படியே போயிடும் கவனம் அப்படின்ற நினைக்கிறவன் ஒரு 10% தான் இருக்காங்க. இருந்தாலும் இந்த மருத்துவர் சொல்கிறத அப்படியே கேட்டுட்டு நடக்கணும்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
சரி, இவ்வளோ மாத்திரை இவ்வளோ மருந்து சாப்பிட்றிய அவன் சொல்கிற மாதிரி கடைசியாக நீ ஒரு 100-200 வருஷமாக வாழ போகிற இல்லை. இதை மனநிலையோடு மக்கள் இருந்தாங்கன்னா இது போன்ற மருத்துவர்களுடைய ஏமாற்று திட்டத்தை வந்து ஈஸியாக தவிடு பொடி ஆக்கலாம். அப்போது இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, அரசு மருத்துவமனையினுடைய அட்ராசிட்டி ஒரு பக்கம்னா, தனியார் மருத்துவமனையுடைய அட்ராசிட்டி இன்னொரு பக்கம் இருக்குது.
ம். பாதிக்கப்படுறது முழுக்க முழுக்க மக்கள்.
மக்கள் இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு மருத்துவர்கள் பற்றாக்குறை, எவ்வளோ மக்கள் வராங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, பணிச்சுமை அப்படின்றாங்க.
ம்.
இது ஒரு குற்றச்சாட்டு. என்ன பண்ணுறாங்க, ஊடல் ஊடல் இது சொறி விட்றாங்க. சில ஊடகங்களும் சரி, முக்கியமான நபர்களும் சரி, எல்லாமே சொறி விடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எவ்வளோ தான் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலக சுகாதார மையம் இருக்குது இல்லைங்களா, வேர்ல்டு மெடிக்கல் கவுன்சில் இருக்குது இல்லையா, அது வந்து என்ன பண்ணால் 1000 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கணும்னு அவங்களுடைய இது, 1000 பேருக்கு ஒரு மருத்துவர். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து 253 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க. இப்போ எக்ஸஸ் அதை 2 மருத்துவர் இருக்காங்களா இல்லையா? அப்போ இவங்க அந்த மருத்துவரை பணியிடங்க காலி, அதாவது எங்களுக்கு மருத்துவர்கள் அதிகமாக இருக்காங்க, இல்லை எங்களுக்கு வந்து வேலை பளு அதிகமாக இருக்குன்னு அந்த குற்றச்சாட்டு கூட நம்ம சொல்ல முடியாது இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும். அதே ஜார்க்கண்டில் சொல்லலாம், ஏன்னா 8000 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்களாம். மணிப்பூரில் சொல்லலாம் 4000 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் 253 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க, அதாவது ஒரு மருத்துவர் இருக்காங்கன்னா அப்போது அந்த உலக சுகாதார கவுன்சில் சொல்கிறத விட அதிகமாகவே மருத்துவர்கள் இங்கே இருக்கும்போது இங்கே ஏன் இப்படி வந்து அரசு மருத்துவமனைகள் அட்ராசிட்டி பண்ணுறாங்க? இதுதான் கேள்வி.
கண்டிப்பாக. ஸோ இந்த விஷயம் மாறணும் அப்படின்னா சட்டம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும்?
இப்போ இந்த விஷயம் மாறணும்னு சொன்னால் இது பெரும்பாலும் வந்து அரசு வந்து இப்போ நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் எல்லா அரசு மருத்துவமனையிலையும் வந்து காவல்துறை வந்து பாதுகாப்பு போட்டிருக்காங்க. நோயாளிகள் போகும்போது டேக் குத்திட்டு போகணும், அதாவது நோயாளின்னு தெரியணும் அவன், புரியுதுங்களா உங்களுக்கு? எப்படி ஜெயிலுக்கு போனால் குற்றவாளின்னு தெரியுங்களோ அதேமாதிரி நோயாளின்னு தெரியணும். இதுவே ஒரு பெரிய நோய் தானே. இது என்ன அரசு என்ன மலை, அதான் மலை மேலே ஏற நினச்சி பள்ளத்தில் விழுந்துட்டு இருக்குது இந்த அரசு. ஏன்னு ஒட்டுமொத்த டாக்டருக்காக பக்கமே அரசுகளும் கார்ப்பரேட் கம்பெனிகளும் ஒட்டுமொத்த எல்லா மீடியாக்களும் அந்த டாக்டர் டாக்டர் டாக்டர்னு தான் சொல்கிறாங்களே தவிர அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணையோ அந்த பெண்ணுக்காக தன் தாய்க்காக இப்படி ஒரு தவறை செஞ்சிட்டானே அவனை பற்றி யாருமே பொதுத்தளத்தில் பேசுறதில்லை.
இந்த குறுக்கிட்டது கோச்சுக்காதீங்க சார்.
ஏன்ற
இந்த தவறு ஆரம்பத்துல இருந்து நடந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல இருந்து நீங்க சொல்ற மாதிரி டாக்டர் உள்ள போனாச்சு இப்போ வான்னு பேசுறாங்க, மரியாதை இல்லாம நடத்துறாங்க, ஒரு டைமிங்க்கு வர மாட்டுறாங்க. ஸோ நிறைய தவறுகள் நடக்குது. ஏன் அந்த இடத்துல இருந்து யாருமே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு முன் வந்து சொல்லலை? இப்போ ஒரு டெத்து நடந்ததுக்கு அப்புறம், ஒரு நோயாளி பாதிச்சதுக்கு அப்புறம், ஒரு அம்மாவுக்காக ஒரு பையன் போய் கத்தி எடுத்து குத்துனதுக்கு அப்புறம் இப்போ வந்து சொல்றவங்க ஏன் இந்த தவறு நடக்கும் போதே முன்னாடி வந்து சொல்ல மாட்டாங்க?
நடத்தால் என்ன என்ன நடக்கும்? நான் ஏற்கனவே சொன்னால் என்ன நடக்கும் சொல்லுங்கள். ஒரு நடக்காது, ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்காதுன்ற நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் சொன்ன பற்றில அதுக்கு முன்னாடி ஒரு இலங்கைக்காரர் வந்து காலிலேருந்து சாயங்காலம் இப்போ நாங்கள் நிற்கும்போது அங்கே ஐஏஎஸ் டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எல்லாமே நிற்கிறாங்க. அவங்க எல்லாமே டாக்டர்கிட்ட சொல்லியும் கூட அவன் கேட்கலன்னு சொன்னால், உயர் அதிகாரி சொல்லி கேட்கலன்னு சொன்னால், அப்போ இவங்களுக்கு எதிர்த்து என்ன பண்ண முடியும் நீங்கள் சொல்கிறீங்க? சொல்லு. நீதிமன்றம் போக முடியுமா? நீதிமன்றம் போக முடியாது. போலீஸில் புகார் கொடுக்க முடியுமா? போலீஸில் புகார் கொடுக்க முடியாது. ஏங்க இப்போ சமீபத்தில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, வண்ணாரப்பேட்டையில் ஒரு பெண் தன்னுடைய குழந்தையை திரும்பி மருத்துவமனையில் சேர்க்குது. தவறான சிகிச்சை அளித்ததுனால முதல்ல கால் இழக்கு, அப்புறம் கை இழந்துடுறாங்க. அதன் பிறகு வந்து என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தை உயிரே போயிடுச்சு. அந்த பெண் அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த பிரேதத்தை வச்சுக்கிட்டு 2 நாள் போராடிச்சா இல்லையா மருத்துவமனைக்கு முன்னாடி? ஆனால் காவல்துறை அந்த மருத்துவமனை மீதோ அந்த டாக்டர்கள் மீதோ ஏதாவது ஒரு சிறு வழக்காச்சும் பதிவு பண்ணாங்களா? இல்லையே. அதை மாற்றி என்ன பண்ணாங்க, அந்த பெண்ணு மீது அந்த பெண்ணுக்கு ஆதரவாக நின்ன நபர்கள் மீது தான் வழக்கு பதிவு பண்ணிச்சு. ஏன்னா இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குறாங்க அப்படின்றது அந்த பெண்ணு மீது அதுதானே வழக்கே போட்டாங்க. அப்போது அந்த டாக்டர் மீது யாருன்னா வழக்கு போட்டாங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இவன் வந்து ஆயுதத்தை எடுத்து டாக்டரை குத்தணும், இவன் வந்து நீதியை தேடி போயிருக்கலாம்ல, இது வந்து அவன் வந்து புகார் கொடுத்துருக்கலாம்ல, புகார் என்ன கொடுத்து என்ன பண்ண முடியும், என்ன போராடி என்ன பண்ண முடியும்? அதுக்கு உதாரணம் பாருங்கள், இதுதான். இந்த கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? இந்த ஒரு மருத்துவமனையில் ஃபஸ்ட்டு சிகிச்சை போது தவறான சிகிச்சை, கால் முதல்ல எழுந்துறாங்க, அது போராடுது. மா சுப்பிரமணியம் வந்து சொல்கிறார், இல்லை அது சரியாக தான் இது பண்ணாங்க, பட் அந்த குழந்தைக்கு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் குழந்தையே இறந்துச்சு. கடைசியாக போராடி போராடி 10 பைசாக்கள் அவங்கெல்லாம் விட்டாங்க இல்லையா? ஒரு எஃப்ஐஆர் கூட அந்த மருத்துவர்கள் மீது போடுறதில்லை. இது போல் நான் நூற்றுக்கணக்கான உதாரணங்களை நான் சொல்லலை நான். ஏன்னா இந்த மருத்துவர்களுக்கு எதிராக எதுவுமே நடக்கிறது இல்லை. அந்த ஒரு தெனாவிட்டு தான் இவனுங்க பண்ணுறது, திமிருத்தனம்.
சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் நிறைய விஷயங்கள் இப்போ மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகணுன்னா நோயாளிக்கு தனியாக ஒரு டேக் போடணும், கூட இருக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி தான் போகணும், நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான்மா, நீங்கள் நோயாளிக்கு ட்ராக் பண்ணி இன்னும் நோயாளியை வந்து அவன் பார்த்து பார்த்து நம்ம நோயாளியா நோயாளியான்னு அவனுக்குள்ளவே வந்து மனசு தான் பெரிய நோய். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருத்தனுக்கு மனசு தான். நமக்கு இந்த நோய் வந்துச்சே ஹா அப்படின்னு நினச்சோன்னா அதுவே இன்னும் பெரிய நோய் அவனுக்கு. இதுவாது போடா அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னா அந்த நோய் வந்து அவனுக்கு பெருசாக வந்து பாதிப்பு வராது, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் டேக் போடுறேன்னா இன்னும் குற்றவாளி மாரி நீங்கள் சித்தரிக்கிறீங்க, நோயாளியை குற்றவாளி மாரி சித்தரிக்கிறீங்க.
தவறுன்னு சொல்கிறீங்களா? அது தவறு.
மிகப்பெரிய தவறு. இன்னும் என்ன சேஃப்டி நான் கேட்குறேன்?
இப்போ சேஃப்டி தானே சார்? அது சேஃப்டி தானே சார்? உள்ளே யார் வரா போகிறா அப்படின்னு தெரியணும்ல, அதுக்காக இந்த விஷயங்கள் பண்ணுறாங்க.
நானும் சொல்கிறேன், அரசு மருத்துவமனை வராங்க போகிறாங்க, நீங்கள் இவ்வளோ பார்க்குறீங்கல்ல, இந்த அரசு மருத்துவர்களோ செவிலியர்களோ அங்கே இருக்க நடத்தக்கூடிய அட்ராசிட்டிகளை ஏன் கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு போடல? இப்போது காவல் நிலையங்களில் வந்து புகார் சரியாக எடுக்கிறாங்களா, காவல் நிலையங்களில் விசாரணை சரியாக நடக்குதா, வழக்குகள்லாம் சரியாக தான் பதிவு பண்ணுறாங்களா அப்படின்றதுக்கு IS என்ற ஒரு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. IS intelligence section வாங்க, அதுக்கு உளவுத்துறை கண்காணிக்குதா இல்லையா காவல்துறைக்கு?
ஆமாம், கண்டிப்பாக.
சிறைத்துறையில் வந்து சிறை வந்து சரியாக செயல்படுறாங்களா இல்லையான்னு சொல்லி அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, விசிலன்ஸ்னு ஒரு குரூப்பை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்களா இல்லையா? இப்போ காவல்துறைக்கே கண்காணிக்கிறதுக்கு ஒரு குரூப்பு, சிறையே கண்காணிக்கிறதுக்கு ஒரு குரூப்புன்னும் போது ஏன் இந்த மருத்துவர்களை கண்காணிக்கிறதுக்காக ஒரு குரூப்பை உருவாக்கக்கூடாதுன்ற நான். புரியுதுங்களா உங்களுக்கு? இவங்க வந்து சரியான முறையில் டியூட்டிக்கு வராங்களா? டியூட்டிக்கு வரும்போது இவங்கக்கிட்ட வரக்கூடிய நோயாளிகளை வந்து இவங்க சரியாக தான் அணுகுறாங்களா?
இல்லையா? அந்த செவிலியர்கள் அந்த நோயாளிகிட்ட சரியாக அணுகுறாங்களா இல்லையா? நான் இதில் சில பேர் சொல்லுவாங்க லஞ்சம் பணம் பிடுங்குறாங்க, அதெல்லாம் நம்ம பெருசாக பார்க்க முடியாது. ஏதோ 100 50 கேட்குறாங்கன்னு நம்ம அதை கொடுத்துட்டு வர சந்தோஷம். அதெல்லாம் நம்ம பெரிய காசெல்லாம், ஏன் பெரிய காசு தான் அவன் கவர்மெண்ட் அரசு ஆஸ்பத்திரிக்கு வரான், லட்சக்கணக்கிலலாம் கொடுக்குறது இல்லை. ஏதோ அந்த செவிலியர் அவங்க இவங்க 100 50 இந்த வாட்ச்மேன் அதெல்லாம் நம்ம பேசவே கூடாது. நம்ம அது வந்து நேச்சுரல், அது அதை பற்றியாக நம்ம பேசணும். ஆனால் இந்த டாக்டர்களும், இந்த டாக்டர் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவேன். செவிலியர்கள் கூட பாவம், அவங்கள வந்து நம்ம குற்றம் சாட்ட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்த பணியாக அவங்க வந்து சரியாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் டாக்டர்ஸ் வந்து நோயாளிகிட்ட வந்து அவங்கள வந்து சரியான முறையில், ஒரு மனுஷனாக கூட வேண்டாம், மிருகமாக கூட இல்லை, நாயை விட கேவலமாக நடத்துகிறாங்க. ஏன் இதுன்ற நான், நீங்கள் என்ன வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதர்களா சொல்லுங்கள்? இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொன்னால், இப்போ மருத்துவன்றது இன்றைக்கி என்னன்னா பணம்.
முழுக்க முழுக்க பணம் சொல்கிறீங்க.
ஆமாம், வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா அவன் படிக்கும்போது என்ன பண்ணுறான்னா 50 லட்சம் 1 கோடி செலவு பண்ணிட்டு தான் MBBS வாங்குறான் இல்லையா? இப்போ நீட் கொண்டு வந்துருக்காங்க. இப்போ நீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதத்துக்கு வந்து கோச்சிங்க்கு பார்த்திங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம். இது சாதாரணமான குடும்பம் வந்து கொடுத்து நீட்டை வந்து படிக்க வைக்க முடியுமா? நீட் கோச்சிங்கை சொல்கிறேன் நான், இருக்கா இல்லைங்களா? சரி, அதுக்கு மேலே வந்து அவன் நல்ல மார்க் எடுத்தால் தான் கவர்மெண்ட்டு மெடிக்கல் காலேஜில் கிடைக்கும். இல்லைன்னா ப்ரைவேட்டு தான் போகிறாங்க. அப்போ 35 மார்க்கு, உதாரணத்துக்கு 35 மார்க் எடுக்கிறாங்க. 88 மார்க் எடுத்தவனுக்கு இது கிடைக்கல. ஆனால் 35 மார்க் எடுத்தவனுக்கு பணம் கொடுத்து சேர்த்துக்கிறாங்க. இப்படி நடக்குதா இல்லையா? அப்போ அவன் லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு அவன் டாக்டர் ஆனான்னா அவன் அந்த ஏழை வறுமையை வாழக்கூடிய மக்கள், அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய அந்த நோயாளிகள்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க? அவனுடைய வேதனைகளை, அவனுடைய அழுகுரலை, அவனுடைய கண்ணீரை அவன் எப்படி உள்வாங்குவான்ற பண்ண மாட்டான். ஏன்னா அவன் ஒரு லக்ஸரி லைஃப்லேயே வந்தவன். அப்போ
இதுக்கப்புறம் இந்த விஷயங்கள்லாம் மாறுமா?
மாறணுன்றது தான். இப்போ நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா விக்னேஷை குற்றவாளி குற்றவாளின்னு சொல்கிறோம். அது விக்னேஷை குற்றவாளின்னு சொல்கிறது, அவனை குற்றவாளி ஆக்குனது யார்? இதுதான் விவாத பொருளாக்கணுன்ற நான். மருத்துவர்கள் புனிதமானவர்கள் இல்லை. ஒன்ஸ் அப்பான் the time இருந்தது மருத்துவர்கள் புனிதமானவர்கள், கடவுளுக்கு அடுத்த நிலையில் அவங்களெல்லாம் வச்சு பார்த்தாங்க.
அப்போ இப்போ இல்லைன்னு சொல்கிறீங்க.
இப்போ அயோக்கிய பையன்களோட உச்சமாக இருக்குது. பணம் பணம்னு அலையிறானுங்க. லக்ஸரி லைஃபு. டாக்டர் யார்? டாக்டர்ப்பா, இது வீடு யார்? டாக்டர். இந்த பங்களா யார்? டாக்டர். இப்படி சொல்லணும், இப்படி இருக்கணும் நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்க.
கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வரணும். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நீங்கள் சொல்லணும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
Studio Green K Gnanavel Raja வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.